அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Vaikattum vaippugal. இதை காண்கின்ற அனைவருக்கும் நல்ல நல்ல வாய்ப்புகள் வாய்க்கட்டும். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பொதுவாக பெண்களை குத்து விளக்கோடு ஒப்பிட்டு பேசுவார்கள். குத்து விளக்கிற்கு ஐந்து முகங்கள் உண்டு. சிறந்த குலப்பெண்ணுக்கும் ஐந்து குணங்கள் உண்டு. அன்பு, பண்பு, பொறுமை, சமயோசிதம், கற்பு என்று ஐந்து முகங்களை கொண்ட குத்து விளக்கு போல் பெண்கள் ஒளிவிடுவதால் தான் பெண்களை குறிப்பிடும் போதெல்லாம் குத்து விளக்கை சேர்த்தேதான் குறிப்பிடுவார்கள். குத்து விளக்காக, குலமகளாக, குத்து விளக்கு போல் வந்தாள் என்றெல்லாம் பெண்ணை சொல்லும் போது குத்து விளக்கை சேர்த்து சொல்வது நமது குல வழக்கம். பெண்கள் பொறுமையும் நிதானமும் கொண்டு குத்து விளக்கு போல் ஒளிவிட்டால் குடும்ப விளக்கு வாழ்நாள் முழுவதும் ஒளி வீசும் என்பதில் எந்த விதமான ஐயத்துக்கும் இடமில்லை.